அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டேன். சட்டி சூடாகட்டு எண்ணெய் விட்டு தாளிக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து தாளிப்பு போட்டுக்கலாம். அது கூட ரெண்டு லைட்டாக கடலப்பருப்பு விட்டுக்கலாம். இப்போ வந்து இது கூட இந்த முருங்கைக்காய் தொக்குக்கு ஒரு பட்டை 2 கிராம்பு போட்டுக்கிறேங்க. நல்லா இருக்குது ரொம்ப. இது பொரிஞ்சு வருது. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நச்சு வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த பட்டை, ஒரு கிராம்பு இதெல்லாம் போட்டு இந்த தொக்கில் சாப்பிட்றப்போ நல்லா இருக்குங்க ரொம்ப. இந்த சிக்கன் பிரியர்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு சிக்கன் இது சாப்பிட்ட மாதிரியே நல்லா இருக்குது. வெங்காயம் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கிட்டு இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காயில் எவ்வளோ நன்மை இருக்குது பாருங்கள். முருங்கைக்காயில் எல்லாமே மரத்துலேருந்து தழை காயின்னு அத்தனை நன்மைகள் முருங்கைக்காயில். முருங்கைக்காய் ஒரு அதிசய மரம்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த முருங்கை மரம் அவ்வளோ நன்மைகளை கொடுக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே மரம் இருந்துச்சுன்னா போகிறவங்க 2 காய் கொடுங்கன்னா பறிச்சுட்டு போவாங்க. அவங்களே கேட்டு காசெல்லாம் வாங்க மாட்டோம். தழை, முருங்கைக்காய், முருங்கை இலைன்னு பறிச்சுப்பாங்க. கூட ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது வதங்கட்டும். இப்போ இது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு வெங்காயம் மிளகாயி. இது கூட தக்காளி போட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கிட்டு இந்த முருங்கைக்காய் ரத்தத்தில் சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது, முகப்பொலிவுக்கு உதவுது, வாய் புண்ணு, கண்ணு சம்பந்தமான நோய்களை கட்டுப்படுத்த உதவுது. எல்லா நோய்க்கும் அருமருந்தாக இருக்குதுங்க முருங்கைக்காய். வாரத்தில் இது ஒரு 2 நாளாவது சாப்பிட்லாம். சாப்பிட்டா நல்லது. முருங்கைக்கீரையில் சொல்லவே வேண்டியதில்லை. சூப்பை வச்சு குடிக்கலாம், பவுட்ரு பண்ணி வச்சு பொடி மாதிரி சாதத்தில் போட்டு நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்லாம். மூட்டு வலிக்கு எல்லாத்துக்கும் உதவுது பாருங்க. பருப்பு போட்டோம்னால வீட்டில் துவரப்பருப்பு எடுத்தோம்னால என்னதான் சாம்பார் வச்சாலும் அந்த முருங்கைக்காய் போட்டு ஒரு சாம்பார் வைப்பேன் பாருங்க, அதுதாங்க சாம்பார். சாம்பார்னாலே முருங்கைக்காய் தான். அந்த அளவுக்கு முருங்கைக்காய் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரே ஒரு ரெண்டு இது கட் பண்ணி அந்த சாம்பாரில் போட்டோம்னா போதும், அந்த சாம்பாரோட டேஸ்ட்டே வேறு லெவல். குழம்பு அப்படிதாங்க. அந்த முருங்கைக்காயில் குழம்பு வச்சோம்னா செம்மையாக இருக்கும். இந்த மண் பாத்திரத்துலலாம் வச்சு வச்சிட்டோம்னா 2 நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும் பாருங்கள். ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. தண்ணி மட்டும் படாமல் நம்ம வச்சு மூடி வச்சு சாப்பிட்றப்ப கரண்டி விட்டு அளவாக எடுத்து சாப்பிட்டா போதும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாம். வைட்டமின் ஏ, சி சத்துக்கள் நிறைந்துள்ளதுங்க. எல்லாரும் முருங்கைக்காய் சாப்பிடுங்க. வாரத்தில் 2 நாளாவது முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாம் எடுத்துக்குங்க. எல்லாம் வேலைக்கு போகிற அவசரத்தில் செஞ்சு சாப்பிட கஷ்டம் பார்க்காதீங்க. எப்படியாவது ஒரு வேளை செஞ்சு சாப்பிடுங்க, அதுதாங்க உடம்புக்கு நல்லது. இது கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயில் வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் மற்றதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். கூட உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தூள் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு. மல்லித்தூள், காரத்துக்கு அளவாக போட்டுக்குங்க மிளகாத்தூள்.
காய் நிறையா இருந்துச்சுன்னு வைங்களேன் உங்கள் வீட்டில், அதை பறித்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நல்லா அலசிட்டு கட் பண்ணி வேக வச்சு காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கைக்காய் சீசன் இல்லாதப்போ அது வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. சாம்பார் வைக்கிறதுக்கு இல்லை அந்த அப்படியே அந்த பவுடரை கூட போட்டு சாப்பிட்லாம். சாம்பார் வைக்கிறப்ப கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும், அவ்வளோ நல்லா இருக்குது. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், வேகட்டு. கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறப்பே சாப்பிட்லான்னு தோணுது. எவ்வளோ நல்லா இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது கூட மேலே மல்லித்தழை போட்டுக்கலாம். சுவையான முருங்கைக்காய் தொக்கு ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.